அந்த காலத்தில் நான் 2001, 2006, 2006, 2011 இந்த 10 ஆண்டு காலம் சட்டப்பேரவையில் இந்த மக்களுக்காக நான் செய்திட்ட சாதனைகளிலே மிகவும் நெஞ்சு நிமிர்த்தி தொலைக்காட்சி வாதங்களிலே நெஞ்சை உயர்த்தி சொல்லுவேன். மறைந்த அம்மையார் ஜெயலலிதாவிடம் போராடி இந்த Lottery சுரண்டல்கள் மூலமாக, சுரண்டல் Lottery மூலமாக, வீதிக்கு வீதி விற்கப்படுகின்ற லாட்டரிகளின் மூலமாக அன்றாடம் என் உடல் உழைப்பு தொழிலாளிகள் அதை சம்பாதிக்கின்ற அந்த தொகையை கொண்டு போய் லாட்டரியை வாங்கி ஏமாந்து அதுல மோசடி. ஒரு பரிசுன்னு அறிவிப்பான், ஆனா ஒண்ணுக்கு 100 சீட்டு அடிப்பான். எங்கேயோ ஒரு லாட்டரியில யாருக்கோ விழுவது அதிசயத்திலும் அதிசயம். அதுவும் பல மல்டி மாபியாக்கள், Lottery மாபியாக்கள் அவன் உறவினரே அந்த சீட்டை வாங்கி அந்த சீட்டையே பரிசு சீட்டாக அறிவித்து ஏமாற்றம் செய்து என் மக்களை சுரண்டி கொண்டிருந்தான். அப்படி சுரண்டிய போதில அம்மையார் ஜெயலலிதாவுடைய ஆட்சி காலத்தில் அந்த 2001 2006 காலகட்டத்தில் எத்தனையோ எம்எல்ஏக்கள் என் கூட இருந்தாங்க. அன்றைக்கு இருந்த பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக அந்த உண்மையான உழைக்கும் பாட்டாளி வர்க்கத்தின் வழிகளை, எத்தனை குடும்பங்களின் தாலிகள் அறுக்கப்பட்டது, வெளிநா குழந்தைகளுடைய வெளிநா கொடிகள் அடகு வைக்கப்பட்டன, கொலுசுகள் அடகு வைக்கப்பட்டன. ஒரு வயது வந்த பெண்ணுக்கு கூட அந்த சம்பாதித்த அந்த காசை கொண்டு போய் ஒரு நிம்மதியான ஒரு உடை எடுத்து கொடுப்பதற்கோ, ஒரு ஞாயிற்றுக்கிழமையில ஒரு அரை கிலோ கறி எடுத்து கொடுப்பதற்கோ கூட அந்த பணம் செலவிடப்படாமல் அது அந்த சுரண்டல் லாட்டரிக்கும் அந்த Lottery விற்பனையிலையும் மூழ்கி கிடந்த என் தமிழ் சமூகத்தை சிந்திக்க வைப்பதற்காக அந்த Lottery சுரண்டல் மூலமாக அந்த பணம் அந்த குடும்ப தலைவியின் கரங்களிலே சேர்வதற்காக, அடுக்குப்பானை அடிகளிலும் அவருடைய கைகளிலும் சேர்வதற்காக தமிழக சட்டமன்றத்தில் ஒரு சட்ட திருத்தத்தை, ஒரு சட்ட ஆலோசனையை சொல்லி அந்த Lottery தடை சட்டம் என்றை கொண்டு வந்தவன் velmurugan நான் தான். தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக தமிழர்களே எனக்கு பின்னால் வாருங்கள் என்று வேண்டுகோள் வைக்கிறேன்.